ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க இன்றைய பதிவுல நம்மளுடைய தலையெழுத்து எழுதப்படுறது அதாவது நம்மளுடைய தலையெழுத்தே மாறுது நம்மளுடைய தூங்குற தான் நம்மளை நம்புறவங்க கூட நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல ஆனா நம்மளே ஒரு தவறு செய்கிறோம் அந்த தவறுக்கான தண்டனையை நம்ம தினமும் நம்ம மேலே அந்த தண்டனை விழுது அதை நம்ம அனுபவிக்கிறோம் அப்போ நம்ம வீட்டு படுக்கை அறையில இருந்தே இதெல்லாம் நடக்குது நீங்க கடகராசி அன்பர்களா இருக்கீங்கன்னா நான் சொல்ற திசையை பார்த்து நீங்க படுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை முழுவதுமே பணம் அதிகரிக்கும் கௌரவம் உங்களுக்கு கிடைக்கும் சக்தி அதிகரிக்கும் இந்த வீடியோவை தான் நாளை அதாவது உங்க வீட்டு வாசல்லே நிற்கக்கூடிய அந்த கோடீஸ்வர வாழ்க்கைய நீங்க உள்ள வரவேற்க போறீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க முதன்முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க படுக்கையறையும் படுக்கைய தலை வைத்து படுத்தலும் இத பத்தி முழுமையா நம்ம பார்க்கலாம் கடகராசி அன்பர்களே வாழ்க்கையில நீங்க ஒரு நல்ல சிறந்த வெற்றியாளரா மாறதுக்கான ஒரு பயன்படக்கூடிய விஷயத்தை நீங்க இப்போ தெரிஞ்சுக்க போறீங்க பொதுவாகவே காலபுருஷ தத்துவத்தின் நான்காவது ராசி கடகராசி கடகராசியில புனர் பூசம் நான்காம் பாதம் பூசம் ஆயிலியம் நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க இந்த கடகராசியில பிறந்தவங்களா இருப்பாங்க அதுபோல பெயர்கள்ல ஹி ஹி ஹே ஹோ டி டே போன்ற எழுத்துக்கள் ஆரம்பமாக இருக்கக்கூடியவங்க இவங்களுடைய குணாதிசயமே ஒரு தனித்தன்மை வாய்ந்ததுதான் இந்த ராசியில பிறந்தவங்க ரொம்பவே புகழ் பெற்றவங்களா இருப்பாங்க கடக ராசில பிறந்தவங்க ஸ்ரீராமர் கூட புனர்பூசம் நட்சத்திரம்தான் நடிகர் விஜய் இது போல லகா மங்கேஸ்வர் அதுக்கப்புறம் நீங்க இப்ப நீங்களும் தான் இருக்கீங்க அதனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடகராசில பிறந்திருக்கீங்க உங்க வாழ்க்கைய வெற்றி மயமாக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எது நன்மை தரும் இந்த படுக்கையறை விஷயத்த பத்தி நம்ம முழுமையா பார்க்கலாம் கடகராசில பிறந்தவங்க வாழ்க்கை துணைக்கு விசுவாசமா இருப்பாங்க உள்ளத்துல தன்மை இருக்கும் இருந்தாலுமே ஒரு அக்கறையான ஒரு திருப்தியான உறவுக்கு இடையில கடகராசி கடக லக்னத்துக்கு இளற வாழ்க்கை சிறப்பாக அமையறது இல்லை காதல் காதல் கொள்ளும் குணம் இவங்க கிட்ட அதிகமா இருக்காது அதே சமயத்துல வாழ்க்கை துணை துரோகம் செய்யறதை இவங்களால பொறுத்துக்கவே முடியாது கடினமான நிலையில கடகராசிக்காரங்களுக்கு புத்தியை காட்டிலும் அவங்களுடைய அந்த உணர்வுகளும் மனோதத்துவமும் அவர் ஆதிக்கமா இருக்கும் எதுலையுமே வந்து மனம் தளராம அவங்களுடைய சக்திக்கு மீறி அதிகமான முயற்சியை மேற்கொள்வாங்க நிறைய பேர் வந்து பொறுப்புல இருந்து தப்பிக்கணும் அடுத்தவங்க மேல பழி போடணும் அப்படின்னு கூட உங்க உங்களை நினைக்கிறாங்க அதாவது கடகராசி அன்பர்களை கடகராசியில இருக்கிறவங்க வெற்றிய அவங்களுக்குள்ள ஒரு விருப்பமாவே வச்சிருப்பாங்க நெருங்கிய நண்பர்கள் கிட்ட மட்டும்தான் அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துப்பாங்க அதிகமா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க தோல்வி அவ்வளவு சீக்கிரமா எடுத்துக்கவே எடுத்துக்கவே மாட்டாங்க விளையாடிக்கிட்டே இருப்பாங்க தோக்குற மாதிரி இருந்தா கலசிட்டு போய்கிட்டே இருப்பாங்க என்ன நடந்துச்சுன்னா அவங்க இடத்துல சொல்லவே மாட்டாங்க யாரிடமும் அதிகமா பேசவும் மாட்டாங்க இல்லைன்னா அழுது வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க ரொம்ப நெருக்கமா இருக்கவங்க வந்து சமாதானப்படுத்திட்டாங்க அப்படின்னா மீண்டும் வந்து அவங்கள சரிப்படுத்திக்கிட்டு ஒரு திரும்ப உற்சாகத்தோடு அவங்க அடுத்த விஷயத்துக்கு வந்துருவாங்க விருந்து உபசரிப்பு எல்லாமே சிறப்பா இருக்கும் எல்லார்கிட்டயுமே வந்து சகஜமா பழகுவாங்க ஒரு சிக்கலான சூழ்நிலைய கூட ஒரு கையாளக்கூடிய திறமை கடகராசி அன்பர்களுக்கு இருக்கு ஒரு பசி அதிகமா இருக்கு அது மட்டும் இல்லாம கடகராசி அன்பர்களே இப்போ உங்களுடைய விஷயம் என்ன அப்படின்னா கடகராசி அன்பர்களுக்கு அதிகமான ஞாபக சக்தி இருக்கும் இதுதான் வந்து உங்களுக்கு பல சமயத்துல பலகீனமா அமைஞ்சிருது வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்களுடைய மனசு குறிச்சி வச்சுக்கிட்டே இருக்கும் சின்ன வயசுல நடந்தது வாழ்க்கையில நடந்த சின்ன சின்ன சம்பவங்களை யாருக்கிட்டயாச்சும் பேசும் பொழுது நான் சின்ன வயசுல எப்படி கஷ்டப்பட்டேன் நான் சின்ன வயசுல அப்படி பண்ணேன்னு யார்கிட்டயாச்சும் சொல்லாத இருக்க மாட்டாங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஞாபக சக்தி அதிகமா இருக்கும் அடுத்தவங்களுடைய குற்றத்தை இவங்களுடைய மனம் குறி குறிச்சு வச்சுக்கிட்டே இருக்கும் நீ அப்ப இப்படி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயா இருக்கும் பொழுது பேச ஆரம்பி சண்ட தெரியல சின்ன சின்ன கெட்ட குணங்களை தானே கவனிக்கிறாங்கன்னு மற்றவங்க எல்லாருமே வந்து யோசிக்கிற அளவுக்கு உண்டு பண்ணிடுவாங்க கடகராசிக்காரங்க பொதுவா இவங்களுக்கு மன்னிக்க கூடிய குணம் அதிகமாகவே இருக்கு ஆனா மறக்கவே மாட்டாங்க மறக்கிறது அப்படின்றதே இவங்களுக்கு நடக்காத விஷயம் இவங்கள சுத்தி எப்பயுமே வந்து ஒரு அசௌகரியமான உணர்வு உண்டாகிட்டே இருக்கும் ஒரு சிலருக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகமா இருக்கும் மற்றவங்க விஷயத்துல அணுகுமுறையில ஒரு குறுகிய மனப்பான்மை இருக்கும் பொதுவா கடகராசி அன்பர்கள் எல்லாருக்கிட்டையும் நெருங்கி பழகுறவங்க கிடையாது அதனால ஒருத்தவங்களை பத்தி அவங்களுடைய கருத்துக்களை முன்கூட்டியே இவங்க உருவாக்கிக்கிறாங்க உருவாக்கிட்டு மற்றவங்க மீது தாக்குதல் நடத்த கூட தயாராகிடுறாங்க கடகராசில இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் வேதவாக்க எண்ணிப்பாங்க யாராவது கேள்வி கேட்டா சுத்தமா பிடிக்காது அதிகமா நம்பிக்கை உடையவங்களாகவே இருக்கிறாங்க இப்படியெல்லாம் இந்த கடகராசி அன்பர்களின் ஒரு பலனாவே இருக்கு இப்போ நீங்க பெரும்பாலும் நீங்க வாழக்கூடிய வீடு எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம் கடகத்தை பொறுத்த வரைக்கும் நான்காவது குடும்ப உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய வீடு கடகத்துக்கு நான்காவது வீடு அப்படின்னா உங்களுக்கு துலாம் ராசியை குறிக்கும் ஐந்தாவது வீடு விருச்சிக ராசியை குறிக்குதுங்க பொதுவாகவே குடும்ப உறுப்பினர்களோடு இருக்கிறத விட தன்னுடைய ஆழ்ந்த காதல் சௌகரியம் சந்தோஷம் விளையாட்டு எல்லையற்ற மனமகிழ்ச்சி மகிழ்ச்சி எல்லாமே பெருக்கூ பெறக்கூடிய இடம் விருச்சகமா தான் இருக்கும் அப்படி இருக்கிறதால உங்களுடைய ஒரு படுக்கையறை பேப்பர் பேனா வச்சு கூட நீங்க எழுதி வச்சுக்கோங்க உங்கள் வீட்டினுடைய கட்டில் கால்கள்ல செப்பு கம்பிகளை நீங்க கட்டிக்கோங்க அப்படி நீங்க கட்டும் பொழுது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்கும் குடும்பத்துல உங்களுக்கு பிரச்சனையே வராதுங்க ஏன்னா இரவு நேரத்துல உங்க கிட்ட இருக்கக்கூடிய உங்களுடைய உடம்புல இருந்து வெளியேறக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய தன்மை காப்ப உண்டு காப்பர் பா காப்பர் பானை காப்பர் பாட்டில் காப்பர் டம்ளர் படுக்கை அறைக்கு பக்கத்துல இருந்துச்சு அப்படின்னா தண்ணீர் குடிக்கிறீங்களோ இல்லையோ உங்களுடைய நெகட்டிவ் எல்லாமே வந்து காப்பர் பாத்திரம் ஃபுல்லா இழுத்துரும் அது எல்லாத்தையுமே அது வாங்கிக்கும் அடுத்த நாள் நீங்க அந்த தண்ணீர் போய் வெளியே ஊத்திரலாம் அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில படுக்கை அறையில அது வெறும் அறை மட்டும் கிடையாது உடல் மற்றும் உள்ளத்துக்கு புத்துணர்ச்சியை தரக்கூடிய தான் இருக்கு அது ஒரு ரீசார்ஜ் சென்டர் எல்லாருமே காலையில இருந்து சாய்ந்திர வரைக்கும் ஏதாவது ஒரு வேலைக்கு போவாங்க ஒரு கூலி தொழிலாளில இருந்து ஒரு வண்டி இழுக்கிறவங்க வரைக்கும் சின்ன சின்ன வியாபாரம் பண்றவங்க ரோட்ல காய்கறி விக்கிறவங்க சில ஒரு டிரான்ஸ்போர்ட்ல வேலை செய்கிறாங்க செக்யூரிட்டியா வேலை செய்கிறாங்க அலுவலகத்துல அரசியல்வாதிகள் எல்லாருமே எடுத்தாலும் ஒரு ரூபாயிலிருந்து கோடி ரூபாய் வரைக்கும் பணம் சம்பாதிக்கிறவங்க காலையில ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு ஜெயிச்சுட்டு வராங்கன்னா அவங்களுடைய படுக்கையறை அறை கரெக்டா இருக்கணும் சில பேர் வந்து படுக்கையறையும் ரொம்ப கவனமா நீட்டா வந்து வச்சுக்குவாங்க படுக்கையறையில பேட்ஸ்மல் இருக்கவே கூடாது கெட்ட வாடகை இருக்கவே கூடாதுங்க ஆமாங்க அதுக்கடியில எல்லா பயனற்ற பொருட்களையும் வைக்கிறது ஏதாவது தேவையில்லாத பொருட்களை வைக்கிறது கேஸ் சிலிண்டரை வைக்கிறது கம்ப்யூட்ரு இல்லை வேஸ்ட் பொருட்கள் இது எல்லாத்தையுமே வந்து அந்த பழைய டிவி தட்டுப்புட்டு சாமான்கள் எல்லாமே வந்து கட்லுக்கடியில் வைக்கிறீங்கன்னா அதெல்லாம் இருக்கவே கூடாது அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இரவு நேரத்தில் படுக்கை அறை முழுவதும் நெகட்டிவ் பரவிடும் அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன அறையில் சில பேர் வீட்டில் அட்டாச்சுடு லெட்டின் பாத்ரூம் கூட வச்சிருப்பாங்க ஒரு குளியல் அறை பொறுத்த வரைக்கும் இருக்கும் பொழுது அதிலிருந்து வெளியேறக்கூடிய நச்சு கழிவுகள் ஒரு ஃபேன் போட்டதும் வெளியே வந்துடும் அதனால பெரும்பாலும் டாய்லெட் பாத்ரூம் இருக்கக்கூடிய வீடுகள்ல ஒரு எக்ஸாட்டட் எக்ஸாக்டர் ஃபேன் வச்சுக்கலாம் பெரிய வீட்டில் வச்சிருப்பாங்க சுவிட்ச் ஆன் பண்ணோடனே அந்த ஃபேனும் சேர்ந்தே ஓடும் ஆனா வீட்டுல நம்ம வந்து வைக்கிறதே கிடையாது அப்போ நம்ம வீடுகளை உருவாக்கும் பொழுது அதே மாதிரி உருவாக்கிடணும் தேவையில்லாம நம்ம பண்ணிடுறோம் அல்ல பராமரிக்கும் பொழுது அந்த சிரமங்கள் ஏற்பட்டுது அது ரொம்பவே கஷ்டம் ஃபேன் இருக்காது ஒரு நல்ல பெனாயில் இருக்காது ஒரு வாசனை திரவியங்கள் கூட இருக்காது அதுல ஏகப்பட்ட துணிமனை இல்ல அழுக்கு துணிகள் இல்ல குளிச்சுட்டு துணி அங்கே ஈரமா போடுறது இதெல்லாம் பண்ணும் பொழுது நம்ம வாழ்க்கையில ஒரு கணவன் மனைவி உறவுல வந்து விரிசல்கள் பணம் தங்காம போறது எரிச்சல்கள் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு சண்டை போட்டுக்கிறது புரிதல் இல்லாத நிலையினால வரக்கூடிய ஒரு சர்க்கம்டன்ஸ் சுற்றுப்புற சூழல்கள் படுக்கை அறை அந்த படுக்கை அறையில படுக்கிறது ஒவ்வொருத்தர் தலைக்காணியே இன்னொருத்தர் யூஸ் பண்ணக்கூடாது படுக்கை அறையில பெட்ஷீட் ஒரு கண்ட கலர்ல இருக்கிறது சட்டம் போட்டு டார்க்கா என்னென்னமோ படங்கள் எல்லாம் போட்டு இருக்கும் பறவைகள் பறக்குற மாதிரி நீர்வீழ்ச்சி இருக்கிற மாதிரி அப்போ அதை மாதிரிலாம் இருக்க கூடாது அழகுக்காக எங்க இதை வைக்கணும்னு தெரியாம நம்ம பண்ணிடுறோம் இரவு முழுவதும் தேவையில்லாத அறைகள்ல மாட்டி இருக்கக்கூடிய படங்கள் போராட்டமான படங்கள் விலங்குகள் வேட்டையாடுற படங்கள் இத மாதிரியான படங்கள் எல்லாம் வச்சிருக்காதீங்க உங்க அறையில என்ன மாதிரியான படங்கள் மாட்டலாம் அப்படின்னா கணவன் மனைவியா இருக்கீங்கன்னா உங்களுடைய சந்தோஷமான தருணத்தின் போது எடுத்த ஒரு போட்டோ அதை நீங்க பயன்படுத்தி வைக்கிறது ரொம்பவே நல்லதா இருக்கும் இப்போ நம்ம தேவையில்லாத படங்கள்லாம் வைக்கும் பொழுது அது அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகுது அப்போ நம்ம கண் அதை பார்த்துட்டும் பொழுது மூளை அதனுடைய பயன்பாடு நோக்கிய பயணத்தின் போதும் ஸோ ரொம்ப டயர்ட் ஆகிடும் இத மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் வந்து ஹோம் சப்பல்னு போட்டு அந்த பெட்ரூம் கடையில சப்பலை விட்டு விட்டுறது அப்போ இதெல்லாம் இருக்கும் பொழுது அப்போ படுக்கையரைய வந்து நம்ம ஒரு வீட்டுக்கு நடுவுல எடுத்துட்டு போயிட்டு போடக்கூடாது இல்லைங்களா இதெல்லாம் வந்து நிறைய தவறுகள் நடக்குது வீடுகள்ல இப்போ கடகராசி அன்பர்களே நீங்க செய்யறது என்னன்னா குளியலறையா இருந்தா அது எப்பயுமே வந்து கிளீனா வச்சுக்கோங்க படுக்கை அறை கதவுகளும் நீங்க பகல் நேரத்துல தொடர்ந்து வைங்க நல்ல காற்றோட்டமா இருக்கட்டும் ஃப்ரெஷ்ஷா இருக்கட்டும் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை மூன்று நாளைக்கு ஒரு முறை அந்த பெட்ஷீட் எல்லாத்தையுமே வந்து நீங்க எடுத்துட்டு போயிட்டு அலசி சூரிய வெளிச்சத்துல போடுவாங்க வெயில்ல போட்டு எடுக்கணும் வாரத்துக்கு ஒரு முறையாவது இப்ப அதெல்லாம் வந்து சுத்தமா குறைஞ்சு போயிடுச்சு படுக்கறையில தூக்கம் வருது டென்ஷன் ஆகுது அடிக்கடி உடம்பு முடியல அப்படின்னா நம்மளுடைய படுக்கை அறை நமக்கு உடம்பு ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கணும் ஒரு சந்துக்குள்ள போயிட்டு படுக்க கூடாது இப்படியெல்லாம் வந்து பாத்ரூம் கதவுக்கு நேரா படுக்க கூடாது பெரிய வீடுகள்ல கூட இந்த மாதிரி தவறுகள் நடக்குது நல்ல ஆரோக்கியமா இருக்கணும் பெரிய பெரிய பலன்கள் அடியெல்லாம் நம்ம வந்து கூடாது இப்படி கூர்மையான ஆயுதங்கள் வெட்டக்கூடிய பொருட்கள் இதெல்லாம் வந்து இருக்கவே கூடாது படுக்கை அறைக்குள்ளேயே தையல் மிஷின் வச்சிருப்பாங்க அதெல்லாம் இருந்தா உறவுகளை வெட்டி துண்டாக்கும் சோ நீங்க இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நீங்க வந்து அந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு திசையில கிழக்கு திசை பார்த்து படுக்க கூடாதுங்க வடக்கு பார்த்து படுக்கவும் கூடாது அப்ப என்ன பண்ணணும்னா தெற்கு பார்த்து நீங்க படுக்கலாம் அதே போல உங்களுடைய அறைகளை பொறுத்த வரைக்கும் வெளிர் நீளம் பயன்படுத்தலாம் அதே போல ஆஹ் கடகராசி என்பவர்களுக்கு கோல்டன் கலரும் பயன்படுத்தலாம் பயன்படுத்தும் பொழுது ஒரு லைட் ப்ளூ அதை நீங்க பயன்படுத்துறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும் படுக்கை அறையும் நல்ல புத்துணர்ச்சியாகவே இருக்குங்க பொதுவா இந்த ப படுக்கை விரிப்புகள் ஒரு கட்டம் கட்டமா கூடு போட்டு இல் இல்லாம அப்படியே பிளைனா இருக்குது அப்படின்னா கடகராசி என்பவர்களுக்கு சிறப்பா இருக்கும் வாழ்க்கையிலும் கண்டிப்பா ஜெயிக்க முடியும் கட்டலுக்கு அடியில ரெண்டு நாளுக்கு ஒரு முறை ஒரு கல்லுப்பு போட்டு அந்த தண்ணியால நீங்க கழுவி விடலாம் இல்லை தொடச்சி விடலாம் மா போட்டு விடலாம் சில கட்டல்லாம் வந்து அந்த தரையோடு தரையா கூட இருக்கும் சும்மா விளக்கு மாறு போட்டு கூட்டுற மாதிரி தான் இருக்கும் ரெண்டு இன்ச்சு தான் கேப் இருக்கும் சோ கட்டளை தூக்கி உயரமா வச்சுக்கிறது நல்லதாவே இருக்கும் கூட்டி பெருக்கிற அளவுக்கு இருந்தா நல்லதா இருக்கும் உப்பு தண்ணியான வச்சு நீங்க கிளீன் பண்ணனும் நல்ல சாம்பிராணி போடுங்க பகல் முழுவதும் அரை திறந்திருந்தா நல்லது வெண்கடகு கருஞ்சீரகம் மருதாணி விதை நாயுருவி விதை கருங்கொங்குளியம் இந்த அஞ்சு பொருளும் வாங்கி வீட்டுல வச்சிருங்க உங்க வீடுகள்ல கடகராசி அன்பர்களே செவ்வாய்க்கிழமை மாலை வேலையில வீடு முழுவதும் இந்த புகை போட்டு விடுங்க இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஆரோக்கியமும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும் உங்க வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியும் பண வரவும் உங்களுக்கு குவிஞ்சுக்கிட்டே இருக்கும் கோடீஸ்வர யோகமும் தேடி வரும் இந்த தவறுகள்லாம் இனிமே நீங்க பண்ணாதீங்க இது வரைக்கும் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னில இருந்து திருத்திக்கோங்க இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் கடகராசி அன்பர்களை உங்களுக்கு தெரிஞ்ச கடகராசி அன்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேருங்க மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி